இந்த ஆசிரியர் திறன் மேம்பாட்டு பயிற்சியிலே கலந்து கொண்டிருக்கிற அத்தனை பேராசிரியர் பெருமக்களையும் மாணவ தோழர்களையும் இதை ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கிற அன்பிற்கினிய உடன்பிறப்புகள் ஸ்டாலின், கருணாகரன் ஆகியோரையும் இந்த மாலை நேரத்திலே வணங்கி மகிழ்கிறேன். உள்ளபடியே இப்படி ஒரு நிகழ்வை நாம் தான் நடத்தி கொண்டிருக்கிறோமா என்று நினைத்து பார்க்க வியப்பாக இருக்கிறது. தொடக்கத்திலே ஸ்டாலின் அவர்கள் குறிப்பிட்டதை போன்று 187 ஆண்டுகள் வரலாற்று பழமை வாய்ந்த, வரலாற்று சிறப்பு வாய்ந்த ஒரு கல்லூரி தான் சென்னை கிறிஸ்தவ கல்லூரி. அதிலே இந்த தமிழ்துறை குறிப்பிட்டு சொல்லக்கூடிய அளவுக்கு தடம் பதித்த ஒரு தமிழ்துறை. 19ஆம் 20ஆம் நூற்றாண்டின் தமிழ்நாட்டு வரலாற்றை நீங்கள் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், எழுத வேண்டும் என்று சொன்னால், சென்னை கிறிஸ்தவ கல்லூரியை தவிர்த்து விட்டு எழுதுவதற்கோ பேசுவதற்கோ வாய்ப்பே இல்லை. நாம் எந்த கருத்தரங்கங்களில் கலந்து கொண்டாலும் சரி, எந்த பொருண்மையில் கலந்து கொண்டாலும் சரி, அந்த இடத்திலே பரிதிமாற் கலைஞரையோ மறைமலை அடிகளையோ மற்ற இங்கு பணியாற்றிய மிகப்பெரிய பூர்ணலிங்கம் பிள்ளை அவங்களையெல்லாம் தொடாம யாரும் பேசுறதே கிடையாது. எந்த துறையானாலும் சரி, அந்த துறை சார்ந்து பேசும்போது சென்னை கிறிஸ்தவ கல்லூரியிலிருந்து யாராவது கண்டிப்பா வந்துருவாங்க. அப்படிப்பட்ட ஒரு பாரம்பரியம் மிக்க ஒரு தமிழ்துறை. எத்தனையோ கல்லூரிகளில் இந்த ஆசிரியர் திறன் மேம்பாட்டு பயிற்சி வகுப்புகள் கொரோனாவுக்கு பிறகு தீவிரமாக நடக்க தொடங்கிவிட்டது. ஆனால் சென்னை கிறிஸ்தவ கல்லூரி தமிழ்துறை அதை ஏன் நடத்தாமல் இருந்தோம் என்பது எங்களுக்கே புரியல. ஒருவேளை அது அதற்கு நேரம் வர வேண்டும் என்று சொல்லுகிறார்கள் அல்லவா, அப்படி அதற்கான நேரம் இப்போதுதான் வந்திருக்கிறதோ என்றுதான் தோன்றுகிறது. ஏனென்றால் எங்களுக்கு முன்னால் இருந்துவிட்டு போன மூத்த ஆசிரியர்கள் எல்லாம் இப்படிப்பட்ட இந்த கன்னித்துறை, ஆய்வுத்துறை இதிலெல்லாம் மிக தேர்ந்தவர்கள். அவர்கள் ஏன் இதை கண்டுகொள்ளாமல் விட்டுவிட்டார்கள் என்று. ஆனால் அவர்களுக்கு ஏராளமான பணிச்சுமைகள், அதன் காரணமாக ஒருவேளை இது குறித்து அவர்கள் யோசிக்கவில்லையா என்று எங்களுக்கு தெரியவில்லை. ஆனால் இதை தமிழ்துறை, சென்னை கிறிஸ்தவ கல்லூரி தமிழ்துறை ஏன் விட்டு வைத்திருக்கிறது? இதை நடத்த வேண்டும். சென்னை கிறிஸ்தவ கல்லூரி தமிழ்துறையில் நடைபெறுகிறது என்றால் அதற்கு ஒரு தனி மரியாதை இருக்கும். அங்கே கொடுக்கப்படுகிற சான்றிதழுக்கு ஒரு தனி மரியாதை இருக்கும். ஆகவே அதில் கண்டிப்பாக கலந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி பலரும் விரும்பி இதிலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். நான் கேள்விப்பட்டேன், ஒரு சிலர் சொன்னதாக 500 ரூபாய் என்பது அதிகமாக இருக்கிறது, நீங்கள் ஏன் இவ்வளவு தொகை வைத்திருக்கிறீர்கள், சிலரெல்லாம் சும்மாவே நடத்துகிறாங்க, நீங்கள் என்ன 500 ரூபாய் போட்டிருக்கிறீங்க என்று கேட்டதாகவெல்லாம் கேள்விப்பட்டேன். அதெல்லாம் உண்மைதான். ஆனால் அதை கருத்தில் கொண்டு நாங்கள் இந்த ஆண்டு மட்டும் 4 இந்த FDP program நடத்த வேண்டும் என்று யோசித்திருக்கிறோம். அடுத்து நடைபெறுகின்ற அந்த 3க்கும் 500 ரூபாய் என்பதை குறைத்து 300 ரூபாயாக நடத்தினால் நன்றாக இருக்கும் என்று நாங்கள், அதாவது ஸ்டாலின் சார், கருணாகரன் சார், நான் 3 பேரும் சேர்ந்து பேசிக்கொண்டோம். ஆகவே அடுத்து நடக்கிற அந்த 3 பயிற்சி வகுப்புகளும் 300 ரூபாய் கட்டணத்தில் நடக்கும். அதற்கு மேல் குறைத்து அல்லாவிட்டால் சும்மா நடத்துறதுக்கு எனக்கு தெரிஞ்ச வாய்ப்பு இல்லை. ஏன்னா நாங்கள் வருகின்ற பேசுகின்ற ஆய்வாளர்களுக்கெல்லாம் மரியாதை செய்ய வேண்டிய கடமையில் இருக்கிறோம். அதையெல்லாம் கருத்தில் கொண்டு இன்னொரு விஷயம், ஏதாவது கட்டணம் செலுத்தி நாம் ஒன்றை எடுத்துக்கொண்டால் தான் அதற்கென்று ஒரு மரியாதை இருக்கும். சும்மா கொடுக்குறவன்னு சொன்னால் எவனும் மதிக்க மாட்டான். அதனால இதை இலவசமாக கொடுப்பது என்பது இப்போது அரசாங்கமே அதையெல்லாம் நிறுத்தி வைத்திருக்கிறது. ஆகவே ஒரு 300 ரூபாய் கட்டணத்திலே தொடங்கலாம். மாணவர்கள் எல்லோரும் நாங்களும் 500 ரூபாயா அப்படின்னு ஏறக்குறைய சண்டை போடாத குறையா வந்தாங்க. அதை கருத்தில் கொண்டு அவர்களுக்கும் கட்டணம் குறைக்கப்பட்டிருக்கிறது. அதே கட்டணம் தான் அவர்களுக்கு தொடர்ந்து அடுத்த 3 நிகழ்வுகளிலும் இருக்கும் என்பதை நான் இங்கே குறிப்பிட கடமைப்பட்டிருக்கிறேன். இப்போது நடந்திருப்பது, இனி நடக்கப் போவது, இதையெல்லாம் துறைத் தலைவர் அவர்கள் சொல்வார்கள் அப்படின்னு ஸ்டாலின் சொன்னதுனால இனி நடக்கப் போவது என்பதை நான் இந்த விதமாக அறிவிக்கிறேன். ஆகவே அடுத்தடுத்து நடக்கின்ற அந்த பயிற்சி வகுப்புகளில் கட்டணம் குறைவாக இருக்கும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கருத்தரங்கை போல, அல்லது இந்த பயிற்சி வகுப்பை போலவே ஒரு சிறப்பான பொருண்மையை எடுத்து செய்ய வேண்டும் என்று திட்டமிட்டு கொண்டிருக்கிறோம். வெகு விரைவில் அந்த செய்தி உங்களை வந்தடையும்.
இந்த திறன் மேம்பாட்டு பயிற்சியிலே எந்த பொருண்மையை குறித்து தொடக்கத்தில் பேசலாம் என்று யோசித்த போது எங்களுக்கு நினைவு வந்தது பல்துறை ஆய்வுகள் என்பதுதான். இந்த பல்துறை ஆய்வுகள் என்பது ஏன் உடனடியாக எங்கள் நினைவுக்கு வந்தது என்றால், அதற்கு காரணம் எங்கள் கல்லூரியினுடைய முதல்வர் அவர்கள். எங்கள் கல்லூரி முதல்வர் தமிழ்துறை நிகழ்ச்சிகள் எதில் கலந்து கொண்டாலும் சரி, ஒரு ஜூம் மீட்டிங்ல பேசினாலும் கூட சரி, அவர் வலியுறுத்துகிற முதல் செய்தி, தமிழுக்குள்ளேயே ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்காதீங்கயா, தமிழுக்குள்ளேயே பேசிக்கிட்டு இருக்காதீங்கயா, பிற துறையோடு சேர்ந்து தமிழ் என்ன பண்ணுது, என்ன பண்ண முடியும் அப்படின்னு பேசுங்க என்று அவர் அவ்வப்போது எங்களை ஊக்குவித்துக் கொண்டே இருப்பார். அவருடைய அந்த சொல்லப்போனால் நச்சரிப்பு, பிற துறை ஆய்வுகள் பண்ணுங்க, இன்டர் டிசிப்ளினரியா இருக்கணும் உங்க ஆய்வு அப்படின்னு அவர் சொல்லுகிற அந்த வலியுறுத்தல் தான் இந்த பொருண்மையை நாங்கள் கையில் எடுக்க காரணமாக அமைந்தது. அதை எடுத்த பிறகு யோசித்து பார்த்தால், தமிழ் துறையிலே பிற துறை ஆசிரியர்கள் எல்லோரும் தமிழிலும் பாண்டித்யம் பெற்றவர்கள் தான் பலர். வழக்கமாக ஒரு காலத்துல சொல்லுவாங்க, சென்னை கிறிஸ்தவ கல்லூரியில் கொரட்டை விட்டா கூட இங்கிலீஷில் கொரட்டை விடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்பொழுது பல துறை ஆசிரியர்களும் தமிழிலும் மிக புலமை பெற்றவர்களாக இருக்கிறார்கள். ஆகவே அவர்களுடைய ஆய்வுகளை நாம் முன்னெடுத்தால் என்ன என்று யோசித்துத்தான் அவர்களை அணுகி கேட்டோம். அவர்களும் ஒத்துக்கொண்டார்கள். அதனால்தான் இந்த இன்டர்டிசிப்ளினரி ரிசர்ச் அப்படிங்கிறத முதன்மைப்படுத்தி அல்லாவிட்டால் மையப்படுத்தி இந்த திறன் மேம்பாட்டு பயிற்சியை நடத்த வேண்டும் என்று முடிவு செய்தோம். தமிழிலே வரலாற்றுத்துறை ஆய்வுகள் இருக்கின்றன, பண்பாடு, சமயம், சமூகம், பொருளாதாரம், அரசியல் என்றெல்லாம் ஆய்வுகள் நடக்கின்றன. அந்த ஆய்வுகள் எல்லாம் தமிழில் வரலாறு எவ்வாறு பதிவாகி இருக்கிறது, தமிழ் இலக்கியங்களில் பண்பாடு என்ன விதமாக இருக்கிறது, தமிழ் இலக்கியம் சுட்டுகின்ற சமயம் என்னவாக இருக்கிறது, இப்படித்தான் நாம் ஆய்வுகளை செய்து கொண்டிருக்கிறோமே தவிர வரலாற்றில் எங்கே தமிழ் இருக்கிறது, பண்பாட்டில் எங்கெல்லாம் தமிழ் இருக்கிறது, உலக பண்பாடுகளில் தான் தமிழ் இருக்கிறது, சமயங்களில் எங்கெல்லாம் தமிழ் இருக்கிறது, பொருளாதாரம் என்று வந்தால் அதில் எங்கெல்லாம் தமிழ் இருக்கிறது, அரசியல் என்று வந்தால் அதில் எங்கெல்லாம் தமிழ் இருக்கிறது, இப்படி பிற துறைகளில் தமிழ் என்னவாக இருக்கிறது என்பதையும் ஆராய வேண்டும். ஆராய்ந்து அதை எப்படி அதை ஆராய்வது, அந்தந்த துறை சார்ந்தவர்கள், வெறும் இந்த சமயம் பண்பாடு அப்படின்றது மட்டும் இல்லை, ஒரு தாவரவியல் என்று சொன்னால் தாவரவியலுக்குள்ளே தமிழ் என்னவாக இருக்கிறது, அந்த தாவரவியல் தமிழ் ஆய்வுகள் எந்த அளவுக்கு இந்த சமூகத்திற்கு பயன் தரக்கூடியதாக இருக்கும், எவ்வாறு நாம் அதில் ஆய்வு செய்வது, தாவரவியல் மட்டுமில்லை, விலங்கியல் அந்த மாதிரி இருக்குது, தொல்லியல் அந்த மாதிரி இருக்குது. இப்படி எல்லா துறைகளிலும் இப்ப மானுடவியல் துறை ஆய்வுகள் எல்லாம் மிகப்பெரிய அளவிலே எடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. சுற்றுச்சூழல் ஆய்வுகள் எல்லாம் மிகப்பெரிய அளவிலே நமக்கு வெளிவந்து கொண்டிருக்கின்றன. அப்போ இந்த ஆய்வுகள் எல்லாம் தமிழில் தொடர்ச்சியாக நடத்தப்பட்டால்தான் தமிழ் என்பது ஒரு உலக பரவலாக அல்லாவிட்டால் வெகுஜன பரவலாக முடியும் என்கிற கருத்தை மனதில் கொண்டுதான் இந்த பல்துறை ஆய்வுகள் அப்படிங்கிறது சம்பந்தமான ஒரு பயிலரங்கை நடத்த வேண்டும் என்று யோசித்தோம். இன்றைக்கு நடக்க போகிற அந்த ஆய்வு கூட பார்த்தீர்கள் என்று சொன்னால், அதாவது இப்போ உலகம் முழுசும் இந்த மாந்த இனம் எப்போது தோன்றியது என்று ஆராய்ச்சி நடத்தி கொண்டிருக்கிறது. எந்த இனம் அறிவுத்துறையில் நீண்ட நெடுங்காலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறது அப்படிங்கிற ஆராய்ச்சி ஒரு பக்கம் போயிட்டு இருக்குது. எந்த மொழி உலகின் மூத்த மொழி, எது பழமையான மொழி என்ற ஆராய்ச்சி ஒரு பக்கம் போய் கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஆராய்ச்சிகளுக்கெல்லாம் ஒரு முடிவை காண வேண்டும் என்று சொன்னால், அல்லாவிட்டால் அவைகளுக்கு சில தரவுகள் திரட்ட வேண்டும் என்று சொன்னால், அதற்கு அகழ்வாய்வுகள் மிக முக்கியமாக இருக்கின்றன, தொல்லியல் ஆய்வுகள் மிக முக்கியமாக இருக்கின்றன. அந்த தொல்லியல் ஆய்வுகள் தருகின்ற முடிவுகளை, அந்த முடிவுகளுக்கு எதிர்வினை ஆற்ற முடியாத அளவுக்கு அந்த முடிவுகள் அமையும். அதாவது ஒருவேளை இலக்கிய சான்றுகளை கொடுத்தால் கூட அதெல்லாம் கற்பனையா எழுதுனாங்க அப்படி இப்படின்னு சொல்லி எதை வேண்டுமானாலும் போட்டு மறுக்கலாம். ஆனால் அகழ்வாய்வு செய்து தொல்லியல் துறையினர் கொடுக்கின்ற அந்த முடிவுகளை எதிர்த்து பேசுவதற்கோ, அந்த கார்பன் டேட்டிங் கொடுக்கிற முடிவை எதிர்த்து சொல்வதற்கோ உலகத்தில் எவரும் இல்லை. அப்படிப்பட்ட ஆய்வுகள் வெளிவர வேண்டும். அப்படிப்பட்ட ஆய்வுகளின் முடிவுகள் நம்மால் ஆய்வு செய்யப்பட்டு அது இந்த தமிழ் சமூகத்தில் பரவலாக்கப்பட வேண்டும் என்பதையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் முதலில் இந்த நாளை தொடங்குகிற போதே தொல்லியல் ஆய்விலிருந்து தொடங்கலாம் என்று சொல்லி திட்டமிட்டோம். அதை நடத்துவதற்காகத்தான் நம்முடைய தீபிகா அம்மையார் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களை குறித்த அறிமுகத்தை ஸ்டாலின் அவர்கள் கொடுப்பார்கள். அந்த அந்த தொல்லியல் ஆய்வுகள்ங்கிறது எவ்வளோ முக்கியமானதுங்க. ஒரு பொருந்தல்ல நடக்கிற ஆய்வுங்கிறது பார்த்தீங்கன்னா, நெல் கிமு 490ல நெல் கிடைச்சிருக்குன்னு எடுத்து வைக்கிறாங்க. அந்த நெல் வச்சிருந்த பாத்திரத்துல வைர அப்படிங்கிற எழுத்து பொறிக்கப்பட்டிருக்கிறதுன்றாங்க. அப்போ கிமு 450 ஏறக்குறைய 500ல நம்மால் விவசாயத்துல பெரிய ஆளா இருந்திருக்கிறான். விவசாயத்துல மற்றதெல்லாம் பயிரிடுறது வேறு, அந்த சிறுதானிய பயிர்களை எல்லாம் பயிரிடுவது என்பது ஒரு சிறிய அளவிலான விவசாயம். அதை பண்றது ரொம்ப சுலபம். ஆனால் நெல்லை பயிரிட்டு அதை அறுவடை செய்து அந்த விவசாயம் என்பது இருக்கிறதே, அது ஒரு நீண்ட கால விவசாயம். அதுல கை தேர்ந்தவர்களா இருக்கிறவர்களால் தான் செய்ய முடியும்.
கிமு 500லயே நம்மளால் அதை கை தேர்ந்திருந்திருக்கலாம். கீழடியில பார்த்தீங்கன்னா ஆதன்கிற பெயர் இருக்கிறது, குவிரன்கிற பெயர் இருக்கிறது. இதையெல்லாம் ஆய்வு செய்து பார்க்கிறவர்கள் 2600 ஆண்டுகளுக்கு முற்பட்டதுங்கிறாங்க. அப்போ கிமு 600 ஆண்டுகளுக்கு முன்னால், 1000 ஆண்டுகளுக்கு முன்னால், 1200 ஆண்டுகளுக்கு முன்னால் என்று சொல்லி தமிழினுடைய பண்பாட்டை, தமிழ் மொழியினுடைய சூழலை நாம் கொண்டு போக முடிகிறது என்றால் அதற்கு இந்த பல்துறை ஆய்வுகள் தான் மிக முக்கிய பங்காற்றுகின்றன. இது இந்த தொல்லியல் ஆய்வுகள் மட்டுமல்ல, நீங்க தாவரவியல் ஆய்வுகளுக்கு போனீங்கன்னா அது வேற மாதிரி சொல்லுவாங்க. நீங்க வணிகவியல் ஆய்வுகள்லாம் தொடர்ந்து பேச போகிறார்கள். இதையெல்லாம் நாம் கேட்கிற போது, ஓ, தமிழினுள் இவ்விதமான ஆய்வுகளை எல்லாம் நாம் நிகழ்த்த முடியுமா என்ற ஒரு விழிப்புணர்வு நமக்கு ஏற்படும். அப்படிப்பட்ட விழிப்புணர்வுகள் வந்து அதன் மூலமாக நடைபெறுகின்ற இந்த பல்துறை ஆய்வுகள் இந்த தமிழ் சமுதாயத்துக்கு பயன் தர வேண்டும் என்கிற நோக்கத்தில் தான் இந்த ஆசிரியர் திறன் மேம்பாட்டு பயிற்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதற்கு எங்களுக்கு பெருமளவில் 500 ரூபாய் இருந்தாலும் பரவாயில்லை, நாங்கள் கலந்து கொள்ளுகிறோம் என்று சொல்லி ஏராளமானவர்கள், நாங்கள் 100 பேர் கணக்கு வச்சோம், 100 பேருக்கு மேல் வந்திருக்கிறீர்கள். உண்மையிலேயே எங்களுக்கு நீங்கள் தோள் கொடுக்கிறீர்கள் என்றுதான் என்னால் சொல்ல முடிகிறது. தோள் கொடுக்கிற உங்கள் அத்தனை அத்தனை தோழமைகளுக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து நடக்கப் போகிற அடுத்த 3 பயிலரங்கங்களுக்கும் அந்த திறன் மேம்பாட்டு பயிற்சிகளுக்கும் உங்களுடைய ஒத்துழைப்பு எங்களுக்கு வேண்டும். உங்களை நான் என் மனதார வாழ்த்தி வரவேற்று எனக்கு கொடுத்த இந்த தருணத்திற்கு அன்பு தம்பிகள் ஸ்டாலின் அவர்களுக்கும் கருணாகரன் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.